மாற்றியமைக்கப்பட்ட மூன்று குற்றவியல் சட்டங்களுக்கு எதிராக ஜூலை எட்டாம் தேதி நீதிமன்ற புறக்கணிப்பு நடத்த திட்டமிடப்பட்டிருக்கிறது. சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்க தலைவர் ஜி மோகனகிருஷ்ணன் தற்பொழுது இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இதுகுறித்தான கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் கிருஷ்ணா. வணக்கம் கிருஷ்ணா, ஜூலை எட்டாம் தேதி நீதிமன்ற புறக்கணிப்பு அறிவிக்கப்பட்டிருக்கிறது, இது குறித்தான விவரங்கள்.
வணக்கம். மாற்றியமைக்கப்பட்ட இந்த மூன்று குற்றவியல் சட்டங்களுக்கு எதிராக வருகிற திங்கட்கிழமை, அதாவது ஜூலை எட்டாம் தேதி நீதிமன்ற புறக்கணிப்பு நடத்தப்பட உள்ளதாக சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்கத்தின் தலைவர் ஜி மோகனகிருஷ்ணன் தற்போது ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்க பொதுக்குழுவில் இந்த முடிவானது தற்போது எடுக்கப்பட்டுள்ளது. கடந்த ஜூலை ஒன்று முதலானது இந்த மூன்று குற்றவியல் சட்டங்களில் மாற்றியமைக்கப்பட்டு மத்திய அரசு நடைமுறைக்கு கொண்டு வந்துள்ளது. இந்த சட்டங்களை எதிர்த்து பல்வேறு கட்சியினர் மற்றும் அமைப்பினர் பல்வேறு போராட்டங்களையும் நடத்தி வருகிறார்கள். இன்று காலை கூட திமுக தரப்பில் இந்த மூன்று குற்றவியல் சட்டங்களை எதிர்த்து கண்டன ஆர்ப்பாட்டமானது சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் நடைபெற்றது. அதே போல் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, indian கம்யூனிஸ்ட் கட்சி, அதிமுக சார்பிலும் நாம் தமிழர் கட்சி சார்பிலும் பல்வேறு போராட்டங்களும் தற்போது வரை நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் சென்னை உயர்நீதிமன்றத்தின் வழக்கறிஞர் சங்க தலைவராக கூடிய மோகனகிருஷ்ணன் வழக்கறிஞர் சங்க பொதுக்குழு ஒன்று நடைபெற்றது. இந்த பொதுக்குழுவில் தான் தற்போது இந்த அறிவிப்பு முடிவில் முடிவானது எடுக்கப்பட்டுள்ளது. இந்த முடிவின்படி இந்த மூன்று குற்றவியல் சட்டங்களையும் எதிர்த்து பல்வேறு வழக்கறிஞர்களும் தொடர்ந்து போராட்டங்களை நடத்தி வருகிறார்கள். அதே போல் இந்த அரசு இந்த முடிவானது இந்த மூன்று சட்டங்களை கண்டித்து சட்டத்துறை சார்பில் ஒரு நாள் அடையாள உண்ணாவிரத போராட்டமும் நாளை நடைபெற உள்ளது. எனவே நாடாளுமன்றத்தில் எவ்வித விவாதங்களுமே இல்லாமல் எதிர்ச்சித்திரகரமான ஒரு சட்டங்களை இந்த மத்திய அரசு கொண்டு உள்ளதாக இந்த சட்டத்தில் ஏன் என்று இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது என்ற பல்வேறு கேள்விகளை இந்த பொதுக்குழுவில் எழுப்பப்பட்டது. இந்த நிலையில் இறுதியாக இந்த அறிவிப்பானது தற்போது மோகனகிருஷ்ணன் வெளியிட்டிருக்கிறார். மாற்றி அமைக்கப்பட்டுள்ள இந்த மூன்று குற்றவியல் சட்டங்களுக்கு எதிராக வருகிற திங்கட்கிழமை நீதிமன்ற புறக்கணிப்பு, அதாவது யாரும் வழக்கு எந்த ஒரு வழக்கறிஞர்களும் நீதிமன்றத்திற்கு செல்ல வேண்டாம் என்ற ஒரு நீதிமன்ற புறக்கணிப்பு அறிவிப்பை தற்போது வழக்கறிஞர் சங்க தலைவர் ஜி மோகனகிருஷ்ணன் பிரபாவதி.
தகவல்களுக்கு நன்றி கிருஷ்ணா.